ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்காரங்க மீன் வாங்கிட்டு வந்திருக்காவ. என்ன மீன் பார்த்துருவோமா? பாருங்க, இது வந்து கிழங்கா மீனோ ஏதோ சொல்லுவா ஊற்றியில் நம்ம ஊர்லலாம். எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு, அதை மறந்து போச்சு. அந்த கிழங்கா ஆச்சு, அந்த கிழங்கா மீன், அந்த கிழங்குன்னு வேறு வாயில வந்துட்டு ம் கிழங்கா மீன். அப்புறம் இதை பாருங்க, வஞ்சிரம் எப்படி இருக்குன்ட்டு.
மடி முதல் டைம் இவ்வளோ பெரிய மீன் சாப்பிட போகிறோம்.
ஆமாம், பெருசாக எவ்வளோ பெரிய பீஸாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு கை அடங்கிரும் போல் இருக்குது, அப்படி இருக்குது. இதை பொரிக்க போகிறோம். அது எத்தனை பீஸ் பாருங்கள், அஞ்சு பீஸ் இருக்குது. இது பொரிக்க போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? இதை வந்து நாளைக்கு தான் குழம்பு வைக்கணும் பார்த்துருங்க இந்த மீனை.
கிழங்கா மீன்.
அந்த இதை இன்றைக்கி பொரிக்க போகிறோம். நான் கூட்டாஞ்சோறு பண்ணியாச்சு ஏற்கனவே ஏற்கனவே கூட்டாஞ்சோறு பண்ணி வச்சுட்டோம் பார்த்துருங்க. அதனால் நம்ம கூட்டுக்கு சைடிஷ்க்கு தான் அந்த மீனை பொரித்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடுவோம். தோலியை தூக்கி வெளியே போட்டுருவோம். தோலை தோலோடு தட்டிட்டேன் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் வத்தத்தூள், வத்தத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுடுவோம். காரமாக தான் இருக்கும் அந்த வத்தத்தூள். அதனால் ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுடுவோம் சின்ன ஸ்பூனுக்கு. அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இது வந்து கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுவிடுவோம். போதும்ல ரெண்டு ஸ்பூன்.
ம்
இது வந்து அரிசி மாவு போட்டுவிடுங்க. அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும்ன்ட்டு நான் போடுவேன்.
எதுக்கு போகிறோன்னு கேட்டுறாதீங்க. அப்படியா? எங்கள் அம்மா திங்கிறாங்க பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா உங்களுக்கு தெரியும், எங்கள் அம்மாவுக்கு அரிசின்னு ரொம்ப பிடிக்கும். இப்போ எலுமிச்சை புளிக்கிறாங்க எங்கள் அம்மா. புளிஞ்சாச்சு. அடுத்து இன்னொன்று, ஒரு எலுமிச்சை முழுசாக பழுத்துருச்சு எலுமிச்சை. இவன் இது எல்லாத்தையும் கலந்து மீனுக்கு மசாலா பொடி. அடுத்து உப்பும் போடணும்.
உப்பு போட்டாச்சு. நம்ம இதை நல்லா
கொல கொலன்னு கலக்க வரும்.
நல்லா கலக்கணும்.
தண்ணி போடலையா?
தண்ணி போடணும், கொஞ்சம் தண்ணி இடுமா.
ம்
இது நல்லா அப்படி கலந்து விட்டுக்கிட்டு அந்த மீனில் தடவணும்.
அஞ்சு மீனுக்கு பத்துமா?
அதான் தெரியல,
ரொம்ப குறைவா தெரியல.
பார்ப்போம்.
ம் மீன் பாருங்க என்ன பெருசாக இருக்குன்னு. இன்ன வரைக்கும் இந்த மீன் பார்த்ததே இல்லை, ஃபோனில் தான் பார்த்துருக்கேன்.
இப்போ மீனுக்கு வந்து மஞ்சள் மஞ்சள் நீராட்டு விழா நடக்கு. இப்போ வத்தல் மஞ்சளை போட்டு நீராட்டுறப்போ இப்படி தான் தடவ முடியும் இந்த மீனில்.
இப்படி தான் குளிப்பாட்டணும் மீனை.
ஆமாம், ஏன்னா இது வந்து நம்ம சட்டிக்குள்ளே போட்டுலாம் வரசுற மாதிரிலாம் இல்லை, அப்படியே பல்கான பீஸாக இருக்குது.
வரசம் உடஞ்சி வந்துடும் துண்டா. ஒரு மீனுக்கே ஒரு மசாலா தான் போல.
இல்லை கா பா பார்க்க அப்படி தான் இருக்கும்.
இவ்வளோ கம்மியாக மசாலா போட்டால் திம்பாங்க.
ஆனால்
அல்வா மாதிரி இருக்குல்ல.
ம் ம்
மீன் திங்க பிடிக்காதவங்களுக்கே பிடிக்கும் இது.
இப்படி ஒன்று ஒன்று ஒன்றா அப்படி வரசி எடுத்து வச்சுக்கிடுறோம். திரும்ப ஊறி ஊற வச்சுட்டு பொரிக்கும் போது காமிக்கிறோம். என்ன
வேசியாச்சி.
வரசி அடுக்கி வச்சுட்டோம் நம்ம இப்போ லேயராக. நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை பொரிச்சிட போகிறோம். பொரித்து நல்லா சாப்பிட போகிறோம் நம்ம. அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம இப்போ தோசைக்கல்ல அடுப்பில் சுட வச்சாச்சு. மீன் எடுத்து பொரிக்க வச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே விரசி வச்சிருக்க மீனை மெதுவாக தூக்கி தோசைக்கல்ல வச்சாச்சு. இது தோசைக்கல்ல மரட்டி விரட்டி போட்டு நல்லா பொரித்து எடுத்துட வேண்டியதான். பெரட்டி போடும்போது காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா வெந்துருச்சு. பெரட்டி போடும்போது காமிக்கணும்னு நினச்சேன், வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துருச்சு, அதனால் பெரட்டி போடும்போது காமிக்க முடியல. மீன் நல்லா அழகாக வெந்துருச்சு. இனிமேல் எடுத்து சாப்பிட வேண்டியதான். நானும் எங்கள் பாப்பாவும் இந்த ஒரு பெரிய மீனை நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். அதனால் நாங்கள் சாப்பிட்றத காமிக்கிறோம்.
இல்லை இங்கே இருங்க, கூட்டாஞ்சோறு
இங்கே பாருங்க, கூட்டாஞ்சோறு ரெடி ஆகிட்டு. மீன்
ரெண்டு பேருக்கு ஒரு மீன்
ரெண்டு பேரும் ஒரு மீன் தான் சாப்பிட போகிறோம். ஏன்னா மீன் அவ்வளோ பெரிய மீன். தட்டை பார்த்தீங்கல்ல, இந்த தட்டுக்கு பாதி தட்டு இருக்குது. நாங்கள் சாப்பிட்றோம், சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். சாப்பிடு பாப்பா, சாப்பிடு, எப்படி இருக்குன்ட்டு.
சுடுது.
கூட்டாஞ்சோறு நல்லா இருக்கு.
ம்
மீனும் சாப்பிடு.
சூடு இல்லையா?
மீனை பாருங்க,
இது மீன் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ம் நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லோரும் சாப்பிடுவாங்க.
அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
ஆமாம், சேனல் எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க.
ம் ஆமாம், எங் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும்.
அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்காரங்களே சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. ம் கட் பண்ணி விடு.
சரி, பாய்.
பாய்.